நிலவில்லாத ஒரு அமைதியான இரவு வேளை. அட்லாண்டிக் பெருங்கடல்ல அலைகள் ஏதும் இல்லாம அமைதியான ஒரு உறக்கம் குடிக்கொண்டிருந்துச்சு. அந்த அட்லாண்டிக் பெருங்கடல் மேல அமெரிக்க வணிக கப்பலான கோபாயாஷி பயணிச்சிட்டு இருந்துச்சு. அந்த கோபாயாஷி கப்பலானது அமெரிக்காவிலிருந்து யூரோப்புக்கு மருத்துவ உபகரணங்களை கொண்டு சென்றுட்டு இருந்துச்சு. அந்த மருத்துவ உபகரணங்கள் கிட்டத்தட்ட 3000 கோடி மதிப்பிலானது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த கப்பலின் கேப்டனா ஆர்பகோஸ்ட் அப்படிங்கிறவர் இருந்தாரு. அந்த கப்பலின் துணை கேப்டனா கோப் பிரைண்ட் அப்படிங்கிற அமெரிக்கர் இருந்தாரு. இவங்களோட சேர்ந்து 41 குரூ மெம்பர்ஸும் அந்த கப்பலுக்குள்ள இருந்தாங்க. அதோட சேர்ந்து பல்லாயிரம் கோடி மதிப்பிலான பொருட்களை சுமந்துட்டு போறதாலேயே அந்த கப்பலுக்குள்ள 2 AK-47 and 2 பிஸ்டல்னு சொல்லிட்டு 4 துப்பாக்கிகள் இருந்துச்சு. அந்த கப்பலின் பயணம் அமைதியா தான் போயிட்டு இருந்துச்சு. கோப்ரைனும் ஆர்பகோஸ்டும் கேபின்குள்ள உட்காந்து சிரிச்சு பேசிட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. அப்போ கோப்ரைண்ட் ஆர்பகோஸ்ட பார்த்து கேட்டாரு, ஒரு பெண்ணுக்கு காதலன் முக்கியமா இல்ல கணவன் முக்கியமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ஆர்பகோஸ் சொன்ன பதில் அவருக்கு ஆச்சரியத்தை தான் கொடுத்துச்சு. ஆர்பகோஸ் என்ன பதில் சொன்னாருன்னா, ஒரு பெண்ணுக்கு அவளுடைய 25 வயசு வரைக்கும் காதலன் தான் தேவை, ஆனா 25 வயசுக்கு மேல ஒரு கணவன் தான் தேவை அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. பல உலக கதைகள் பேசுறாங்க. கீழேயும் பணியாளர்கள் தங்களுடைய வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு உறக்கம் கொள்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. எல்லா பணியாளர்களும் உறக்கம் கொள்றதுக்காக கேபின்குள்ள போலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வித்தியாசமான ஒன்ன நோட்டீஸ் பண்றாரு ஆர்பகோஸ்ட். ஆர்பகோஸ்ட் ரேடார்ல பாக்குறாரு. அப்ப அவங்கள நோக்கி ஒரு மிகப்பெரிய கப்பலானது 8 கிலோமீட்டர் தொலைவில இருந்து வந்துட்டு இருந்ததை பாக்குறாரு. முதல்ல அந்த கப்பலானது ஏதோ வணிக கப்பலா இருக்கும் இல்ல மிலிட்டரி கப்பலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் நினைச்சாரு. ஆனா அந்த கப்பலுடைய அளவு பெருசா இருக்கிற மாதிரி ரேடார் காமிச்சிச்சு. அதே சமயம் அந்த கப்பலானது மிக வேகமா அவங்களுடைய கப்பலை நோக்கி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் உணர்றாரு. முதல்ல அவருக்கு எந்தவித யோசனையும் எடுபடல. எப்படி இருந்தாலும் அந்த கப்பல் திருப்பிட்டு போயிருவாங்க, தங்களை இடிக்க போறதில்ல அப்படிங்கறதுல ஷூரா இருந்தாரு. ஏன்னா ஆர்பகோஸ்ட் இது போன்ற நிறைய சம்பவங்களை பார்த்திருக்காரு. நிறைய மிகப்பெரிய கப்பல்கள் அவருடைய கப்பல் கூடயே உரசிட்டு போனதையெல்லாம் அவர் பார்த்திருக்காரு. சோ இது அவருக்கு பெருசா தெரியல. கோப்ரைன்ட்டும் அது என்ன கப்பல்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆனா அதனுடைய நடவடிக்கையானது அன்யூஸ்வலா இருந்துச்சு. அது மிக வேகமா இவங்களுடைய கப்பலை நோக்கி வந்துட்டு இருந்துச்சு. அது நெருங்க நெருங்க இவங்களுக்குள்ள ஒரு சிறு பதற்றம். திடீர்னு அந்த கப்பல் 8 கிலோமீட்டர் தொலைவில இருந்து 6 கிலோமீட்டரா நெருங்குச்சு. அதுக்கப்புறம் 4 கிலோமீட்டரா நெருங்கி 2 கிலோமீட்டர் நெருங்க அவங்களுக்குள்ள ஒரு சிறு பதட்டம் ஏற்படுது. அதை கான்டாக்ட் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. இல்லைன்னாலுமே அந்த கப்பல் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நினைக்கிறாங்க. இந்த சமயத்துல கீழ இருந்த பணியாளர்களும் அவங்கள நோக்கி ஒரு பிரம்மாண்ட கப்பல் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்றாங்க. எல்லா பணியாளர்களுமே அந்த கப்பலை நோட்டம் விட அந்த கப்பலானது வெள்ளை நிறத்துல ரொம்பவே அழகா இருந்துச்சு. தங்களுடைய வாழ்நாள்ல எத்தனையோ கப்பல்களை பார்த்திருந்து சலிச்சு போனவங்க இந்த வெள்ளை நிற கப்பலை பார்க்கும்போது மட்டும் ஏதோ ஒரு வித கியூரியாசிட்டி எல்லாருக்குள்ளேயும் ஏற்பட்டுச்சு. மற்ற கப்பலை பார்த்திருந்தாங்கன்னு சொன்னா ஒரு செகண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய பணியை கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த கப்பலானது முழுக்க முழுக்க வெள்ளை நிறத்துல நிரம்பி இருந்துச்சு. அதோட உள்ளுக்குள்ள மஞ்சள் நிற விளக்குகள் பிரகாசமா ஒளிர்ந்துட்டு இருந்துச்சு. என்னடா இது கப்பல், ஒரு க்ரூஸ் ஷிப்பா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. க்ரூஸ் ஷிப்னா ஒண்ணுமில்ல, பணக்காரர்கள் செல்லக்கூடிய சுற்றுலா கப்பல் தான் அது. அப்படிப்பட்ட கப்பலா இருந்தா உள்ளுக்குள்ள நம்ம நிறைய பேரை பார்க்கலாம், பணக்கார ஆண்களையும் பணக்கார பெண்களையும் நம்ம பார்த்து குதூகலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில தான் இவங்க எல்லாருமே அந்த கப்பலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கப்பல் இவங்களை நோக்கி நெருங்க நெருங்க எல்லாருமே வந்துட்டு அந்த கப்பலை பார்க்க போறோம் அப்படிங்கிற ஆர்வத்துல இருந்தாலுமே மேல இருந்த கோபிரைண்டும் ஆர்பகோஸ்டும் மட்டும் யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த கப்பல் சுற்றுலா கப்பலா இருக்க வாய்ப்பே கிடையாது, இது வினோதமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு கப்பலானது அவங்க கிட்ட இருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவுல நெருங்குது. அப்ப அந்த கப்பலானது ஸ்டியர் பண்ணவே இல்லை, அதாவது அது திரும்பவே இல்லை, நேர் எதிரே வந்துட்டு இருந்துச்சு. நேர் எதிரே வந்த உடனேயே உள்ளுக்குள்ள இருந்த பணியாளர்களும் ஒரு செகண்ட் பதறாங்க. இந்த குரூஸ் ஷிப்புக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சா, அந்த ஆபத்தால வந்துட்டு இவங்களால ஓட்ட முடியலையா, ஸ்டியர் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு 300 மீட்டர் தொலைவுல வந்த அந்த கப்பலானது சடார்னு நிக்குது. அந்த கப்பல் நின்ன உடனேயே ஆர்பகோஸ்டுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குது இங்க, அந்த கப்பல்ல என்னதான் ஆச்சு, கப்பல் எதுக்காக இங்க நின்னுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை அவருக்குள்ள வருது. ஆர்பகோஸ்ட் அந்த கப்பலுக்குள்ள யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெரிஸ்கோப் வழியா பாக்குறாரு. அப்ப அந்த கப்பலுக்குள்ள பெருசா யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா அது குரூஸ் ஷிப் வடிவுல இருந்ததால ஒருவேளை கப்பலானது ஆட்டோ பைலட் மோட்ல இயங்குதோ அப்படிங்கிற சந்தேகமுமே ஆர்பகோஸ்டுக்கு வந்துருந்துச்சு. இந்த கப்பலுக்குள்ள எப்படி யாருமே இல்லாம இருக்க முடியும், இந்த இரவு வேளை குரூஸ் ஷிப்பா இருந்தா அதுல கொண்டாட்டங்கள் நிறைய நடந்திருக்குமே அப்படிங்கிற எண்ணமும் ஆர்பகோஸ்டுக்குள்ள இருந்துச்சு. அப்போ அந்த கப்பலை நோட்டமிட்டுட்டு அந்த கப்பலை கான்டாக்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. இன்னொரு யோசனை அவருக்குள்ள வருது, ஒருவேளை இது வந்து கடற்கொள்ளையர்கள் கப்பலா இருந்தா என்ன பண்றது, அவங்க நம்ம வச்சிருக்கக்கூடிய சரக்குகளை திருட வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் யோசிச்சாரு. ஒருவேளை அவங்க ஏதாவது ஒரு குரூஸ் ஷிப்பை திருடி ஏமாத்துறதுக்காக இப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டும் யோசிச்சாரு. சோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி அந்த கப்பலையே கான்டாக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அப்படியாக அவருக்கு எதிரே இருந்த கப்பலை நோக்கி ரேடியோவை திருப்பி, ஹலோ, this is Kobayashi கப்பல், இந்த கப்பல்ல அவருக்கு எதிரே இருந்த கப்பலை தொடர்பு கொள்ளும் விதமா ரேடியோவை திருப்பி, ஹலோ, this is Kobayashi கப்பல், இந்த கப்பலானது யூரோப்பை நோக்கி போயிட்டு இருக்கு, நீங்க எங்களுடைய வழியை மறிக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா, கொஞ்சம் நகர்ந்து போய்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை கேட்கிறாரு அந்த ரேடியோல. அந்த ரேடியோல கேள்வி கேட்ட உடனே எதிர்பக்கம் இருந்து பதில் வரவே இல்லை. பதில் வராம இருக்கிறப்ப உடனே சந்தேகப்படுறாரு ஆர்பகோஸ்ட். அப்ப கோபிரைண்ட் ரேடியோ வாங்கி உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கும் பதில் சரியா வரவே இல்லை. இப்படி எல்லாருமே பேசிட்டு இருந்த வேலையில தான் இப்படி பதில் ரொம்ப நேரம் வராததால ஆர்பகோஸ்ட் தன்னுடைய கேபின்ல இருந்த டிராயர்ல இருந்து ஒரு துப்பாக்கியை வெளியெடுத்து பாதுகாப்புக்காக வச்சுக்கிறாரு. கோபிரைண்ட்டுமே ஏதோ ஒரு ஆபத்து நம்மளை நோக்கி வருது அப்படிங்கிறத உணர்றாரு. அப்படி இருக்கும்போது தான் திடீர்னு ரேடியோவானது ஒலிக்குது. ஓவர், இது வந்து ஆன்டிலாஸ் கப்பல். இந்த ஆன்டிலாஸ் கப்பலானது இந்தியாவை நோக்கி போயிட்டு இருக்கு. சாரி ஃபார் the trouble, நாங்க தண்ணி இல்லாம கஷ்டப்படுறோம், உணவில்லாம கஷ்டப்படுறோம், கொஞ்சம் உதவி பண்ண முடியுமா அப்படிங்கிற குரல் ஒண்ணு தீர்க்கமா ஒலிக்குது. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இந்தியாவுக்கான வழி இது இல்லையே, ஒருவேளை க்ரூஸ் ஷிப்பா இருந்து அமெரிக்கா வழியா மறுபடியும் இந்தியாவுக்கு போக போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம். பட் இப்படியாக ஒரு கப்பல் பயணிக்க வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற சந்தேகம் இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. சோ கடற்கொள்ளையர்களா இருக்கதான் நிறைய வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பகோஸ்டும் கோபிரைண்டும் முடிவு பண்றாங்க. அப்போ ஆன்டிலாஸ் கப்பலை நோக்கி, ஆன்டிலாஸ் உங்களுக்கு என்ன தேவைப்படுது ரிப்பீட் பண்ணுங்க ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு கோபிரைண்ட் சொல்றாரு. அப்போ ஆன்டிலாஸ் கிட்ட இருந்து கோவமா ஒரு பதில் வருது. அதுல ஒரு ஆணின் குரலானது மிக கோவமா, இங்க தண்ணி இல்லாம கஷ்டப்படுறோம், உணவு இல்லாம கஷ்டப்படுறோம், எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபமான குரல் ஒலிக்குது. இவங்களுக்கு எதுவுமே புரியல. அப்ப இவங்களுக்கு என்ன புரிய வருதுன்னா, கடற்கொள்ளையர்கள் நம்மளை திசை திருப்பி இந்த கப்பலை கொள்ளையடிக்க பாக்குறாங்க, ஹைஜாக் பண்ண பாக்குறாங்க, சோ நம்ம உஷாரா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோபிரைண்ட் அண்ட் ஆர்பகோஸ்ட் முடிவு பண்றாங்க. சரி, அந்த கப்பல்ல இருந்து நாமளே ஸ்டியர் பண்ணிட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பணியாளர்களுக்கு ஒரு ஒலிப்பை விடுறாங்க. அவங்க வாக்கி டாக்கி மூலமா பணியாளர்கள் ஒருவரான சூப்பர்வைசர் கலீபுக்கு ஒரு அழைப்பை விடுக்கிறாங்க. நாம கப்பலை 35 டிகிரிஸ் லெஃப்ட்ல வளைக்க போறோம், சோ எல்லாருமே ஜாக்கிரதையா இருங்க, அவங்க அவங்க கேபின் குள்ள போய் உக்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பை விடுறாரு. அப்போ கலீப் கிட்ட இருந்து ஒரு வித்தியாசமான பதில் வருது. சார், நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஏதோ க்ரூஸ் ஷிப் மாதிரி தெரியல, க்ரூஸ் ஷிப்பா இருந்தா அங்க மனிதர்கள் யாராவது நடமாட்டம் இருக்கும், பட் இந்த கப்பல்ல மனிதர்கள் நடமாட்டமே இல்ல, நீங்க அப்படி போக வேணாம், அப்படி போனா ஒருவேளை கடற்கொள்ளையர்களை நம்ம தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு கலீப். கலீப் சொன்னதை கேட்ட உடனே ஆர்பகோஸ் முடிவு பண்றாரு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான கலீபே வந்துட்டு ஒருவேளை சைட்ல இருந்து நம்மளை துப்பாக்கி கொண்டு தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நாம இங்க இருந்து போனோம்னா கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சுதான் போக முடியும். சோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம், ட்ரில்ல ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ட்ரில்லுனா ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எழும்போது கப்பலுடைய கேப்டன் சில நடவடிக்கைகளை எடுக்கலாம், போர்க்கால நடவடிக்கையின் அடிப்படைப்படி. அப்படியாக எடுக்கப்படக்கூடிய நிகழ்வுகள் தான் ட்ரில்லுன்னு சொல்லுவாங்க. சோ அந்த போர்க்கால நடவடிக்கையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கப்பலை வந்துட்டு திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. சோ பாதுகாப்புக்காக இந்த சைடு நம்ம கன்ஸோட சில பேர் நிற்போம், அண்ட் வந்து நம்மளுடைய பணியாளர்களை வந்து உள்ள அனுப்பிடுவோம், அதுக்கப்புறம் திருப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கலீப் கிட்ட நம்ம ட்ரில்ல செயல்படுத்துவோமா அப்படின்னு கேட்கும்போது திடீர்னு அங்கிருந்த பணியாளர்கள் ஒரு வித்தியாசமான ஒன்ன அந்த வெள்ளை நிற கப்பல்ல நோட்டமிடுறாங்க. அது என்னன்னா, அந்த கப்பலுக்குள்ள ஒரு பெண்ணுடைய நிழலானது அங்க இங்கன்னு போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு பெண் அந்த கப்பலுக்குள்ள இருக்கிறத பார்த்த உடனேயே எல்லாருக்கும் ஆச்சரியம். எப்படி ஒரு பெண் இந்த கப்பலுக்குள்ள இருக்கா? ஒரு வேளை இந்த கப்பல்ல வந்து ஏதாவது நோய் வந்து நிறைய பேர் இறந்திருப்பாங்களோ, தனிமையில விடப்பட்டிருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த பெண்ணுடைய வடிவம் அந்த நிழல்ல ரொம்ப அழகாவே தெரிஞ்சுச்சு. ஒரு பெண் நிர்வாண கோலத்துல இருந்தா அவளுடைய உடலானது நிழல்ல எப்படி தெரியுமோ அப்படியாக அந்த பெண்ணின் உடலானது இவங்களுடைய கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. எல்லாருக்குமே ஆச்சரியம். அந்த பெண் திடீர்னு என்ன பண்றாருன்னா டக்குன்னு கடலுக்குள்ள குதிக்கிறா. இவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி. அப்போ கலீப் வந்து வாக்கி டாக்கியில வந்து ஆர்பகோஸ் சொல்றாரு, சார் அந்த கப்பல்ல இருந்து ஒரு பொண்ணு வந்து கீழே குதிச்சுட்டா, கீழே குதிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவங்க எல்லாருக்குமே பதட்டம் தொற்றிக்குது. அப்போ திடீர்னு ஆர்பகோஸ் நம்ம போர்க்கால நடவடிக்கை தான் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு UKMTOக்கு கால் பண்றாரு. அதாவது United Kingdom Maritime Trade Operation. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களை நோக்கி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கான தீர்வுகளை கொடுப்பாங்க, அதுக்காக நேவியை அனுப்பி வைப்பாங்க, இல்லைன்னா இவங்களுக்கான சந்தேகத்தை தீர்ப்பாங்க. UKMTOக்கு ஆர்பகோஸ் போன் பண்றாரு. UKMTO கிட்ட நாங்க அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருக்கோம், எங்களுக்கு எதிரே நாட்டிலாஸ் அப்படிங்கிற கப்பல் இருக்கு, அதுல கடற்கொள்ளையர்கள் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு, இந்த நாட்டிலாஸ் கப்பல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, எங்களுக்கு நேவியின் உதவியும் தேவைப்படுது, கொஞ்சம் அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாரு. அதுக்கு வந்து UKMTO நாங்க கொஞ்ச நேரத்துல பார்த்து சொல்றோம், அந்த மாதிரி கப்பல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. திரும்ப மறுபடியும் போன் அடிக்குது. அந்த UKMTO தான் கால் பண்றாங்கன்னு நினைச்சு கோபிரைண்ட் எடுக்க போன அடுத்த செகண்ட் திடீர்னு அந்த போன் ஆனது கட் ஆகுது. அடுத்த செகண்டே அந்த கேபின்ல இருந்த விளக்குகள் சட்டார்னு அணையுது. கேபின்ல மட்டுமில்ல, ஒட்டுமொத்த கப்பல்லையுமே விளக்குகள் திடீர்னு அணைய கப்பலே இருளுக்குள்ள போயிருது. இத பார்த்து பணியாளர்கள் எல்லாருமே பதறி போறாங்க.
கலீப் பணியாளர்கள் எல்லாமே உள்ள போங்க, நம்ம மேல ஏதாவது ஒரு அட்டாக் நடக்க போகுது அப்படிங்கிற பதட்டத்துல பணியாளர்கள் எல்லாத்தையுமே உள்ள அனுப்ப பார்த்துட்டு இருக்காரு. ஆனா உள்ளுக்குள்ள மனிதர்கள் இருக்கிற மாதிரியே கலீபுக்கு தெரியல. கலீப் பைனாகுலர் வழியா அந்த கப்பல்ல என்ன இருக்கு அப்படிங்கறத நோட்டமிறதுக்காக பைனாகுலர் வழியா பாக்குறாரு. அந்த பெண் ஏன் குதிச்சா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கலீப் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்றாரு. அந்த கப்பல் முழுக்கவே பைனாகுலரால கலீப் தொலாவி பார்த்துட்டாரு. ஆனா கலீப் கண்ணுக்கு அந்த கப்பலுக்குள்ள ஒரு உயிர்கள் கூட தென்படவே இல்லை. கலீபுக்கு ஒரே அதிர்ச்சி. கலீப் வாக்கி டாக்கி எடுத்து, சார் சார், இந்த கப்பல்ல யாரும் அப்படின்னு சொல்றதுக்குள்ள அவருடைய கால்ல ஏதோ ஒண்ணு நெரிக்குது. அவர் திடீர்னு கப்பல்ல இருந்து கடலுக்குள்ள இழுக்கப்படுறாரு. அவர் இப்படி கடலுக்குள்ள இழுக்கப்படுறத பார்த்த உடனேயே பணியாளர்களை ஒருத்தனா இருந்த மெக்ஸ்வீனி அப்படிங்கிற சின்ன பையன் கலீப ஓடி வந்து பிடிக்கிறான். கலீப பிடிச்ச அடுத்த செகண்ட் கலீபியும் மெக்ஸ்வீனியும் அந்த கையானது, அந்த ஒரு ரத்தம் நிறைந்த கையானது வலைகளோட சேர்ந்து இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத மற்ற பணியாளர்களை பார்த்ததும் மெக்ஸ்வீனி பிடிச்ச உடனே கீழே கவனிக்கிறான். கலீப ஒரு ரத்தம் நிறைந்த கையொன்னு கடலுக்குள்ள இழுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மெக்ஸ்வீனியின் கண்ணுல பயம் வருது. ஆனா கலீப காப்பாத்தியே ஆகணும்னு கைய பிடிச்சு அவரை மேல தூக்க முயற்சி பண்ண அடுத்த செகண்ட் அந்த கையானது கலீபுடைய காலை விட ரெண்டு பேரும் கப்பல் குள்ள விழுந்துடுறாங்க. மெக்ஸ்வீனி பதட்டத்தோட எந்திரிச்சு கடலுக்குள்ள எட்டி பார்க்கறான். அப்போ ரத்தம் நிறைந்த நிர்வாண உடலுடன் கூடிய ஒரு குண்டான ஆண் அவங்கள பார்த்து முறைச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப மெக்ஸ்வீனி பயத்துல நடுங்கிட்டு இருந்தான். அப்ப ஆர்பகோஸ்டுக்கு ஒன்னும் புரியல, என்ன நடக்குது அங்க, கீழே என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பகோஸ்ட் கத்த கீழே இருந்த பணியாளர்கள் எல்லாம், சார் எப்படியாவது திருப்பிடலாம், ட்ரில் எக்ஸிக்யூட் பண்ணுங்க, நாங்க எல்லாம் உள்ள போயிடுறோம், 120 டிகிரிஸ் ஆச்சு திருப்பிடுங்க, இந்த கப்பல் பக்கம் நம்ம போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. பொதுவா ஒரு கப்பல் இன்னொரு கப்பலுக்கு தொடர்பு கொள்ளணும்னா ரேடியோ வழியா தொடர்பு கொள்ளும். ஆனா திடீர்னு எல்லாருடைய வாக்கி டாக்கிலையுமே இது நாட்டிலாஸ் கப்பல், எங்களுக்கு உதவி பண்ணுங்க, தண்ணி வேணும், உணவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடூரமான ஆணின் குரல் அந்த வாக்கி டாக்கி வழியாகவும் ரேடியோ வழியாகவும் ஒலிக்குது. UKMTOக்கு போன் பண்ண கோபிரைன் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா லைன் கிடைக்கவே இல்லை. விளக்குகள் எல்லாமே அணைஞ்சிருக்கு. பணியாளர்கள் எல்லாமே அங்கும் இங்கும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கப்பல் இவங்களையே முறைச்சு பாக்குற மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கு. இங்க இருந்து எப்படா தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப மெக்ஸ்வீனி வேகமா கேபினுக்கு உள்ள ஓடி வந்து, சார் இது கடற்கொள்ளையர்கள் மாதிரி தெரியல, ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பெரிஸ்கோப் வழியா அந்த கப்பலை நோட்டமிட ஆரம்பிக்கிறான். அந்த கப்பலுக்குள்ள யாராவது இருப்பாங்களா, கப்பலுடைய கேபின்ல யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ்வீனி அந்த கப்பலுக்குள்ள பெரிஸ்கோப் வழியா நோட்டமிட்டு இருக்கான். பெரிஸ்கோப் வழியா அவன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு விளக்குகள் ஆன் ஆகுது, லைன் கிடைக்குது. UKMTO எங்களுக்கு எதிராக வந்து நாட்டிலாஸ் அப்படிங்கிற கப்பல் இருக்கு, அந்த கப்பல் என்ன எங்களை அச்சுறுத்தும் விதமா இருக்கு, கடற்கொள்ளையர்கள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அப்போ UKMTO கிட்ட இருந்து ஒரு வித்தியாசமான தகவல் வருது. சார், நாங்க நல்லா செக் பண்ணிட்டோம், எங்க நேவியும் அந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டாங்க, பட் உங்க கப்பலும் இல்ல, அங்க நாட்டிலாஸ் அப்படிங்கிற கப்பலும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோபிரைன் கண்ணுல அதிர்ச்சி. அப்ப கோபிரைன் கேட்க அந்த பெண் மறுபடியும் சொல்றா, சார் நாட்டிலாஸ் அப்படிங்கிற கப்பலே நம்ம லிஸ்ட்ல இல்ல, அங்க நாட்டிலாஸ் அப்படிங்கிற கப்பல் போறதுக்கான உரிமம் எதுவும் கொடுக்கப்படல, நீங்க இருக்கிற ஏரியால எந்த கப்பலுமே இந்த ஏரியால போறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லவும் கோபிரைன் கண்ணுல அதிர்ச்சி. என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கப்பலை பார்க்க மெக்ஸ்வீனி பெரிஸ்கோப் வழியா பார்த்துட்டு இருந்து திடீர்னு எதையோ பார்த்து பயந்து போய் தூக்கி வாரி போட்டு கீழே விழுகிறான். கீழே விழுந்த அவன் பயந்துகிட்டே ஆர்பகோஸ்ட் பார்த்த சொல்றான், சார் சார் அங்க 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 ஒரு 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 ரத்தம் ரத்தம் ரத்தம், பேய் பேய். ஆர்பகோஸ்ட் கண்ணுல ஒரு மரண பீதி. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரில்லை ஆக்டிவேட் பண்ணுவோம், எல்லாரும் உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு பணியாளர்கள் எல்லாத்தையுமே உள்ள அனுப்பி கப்பலை 70 டிகிரிக்கு ஸ்டேர் பண்றான். 300 மீட்டர் தொலைவுல ஒரு கப்பல் இருக்கும்போது 70 டிகிரி ஸ்டேர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த கப்பலுக்கு ஏதாவது ஆபத்து வராதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி திருப்பும் போது திடீர்னு அலைகள் அதிகமா வர தொடங்குது. நிலவில்லாத நேரத்துல எப்படா இப்படி அலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறாங்க. அப்ப திடீர்னு கப்பலின் கீழ்ப்பகுதியில ஏதோ ஒண்ணு முட்டக்கூடிய சத்தம். அப்ப எல்லாருமே கீழே தூக்கி வாரி வீசப்படுறாங்க. ஆர்பகோஸ்ட் அதையும் பொறுத்து கொட்டு கப்பலை திருப்புறாரு திருப்புறாரு. அந்த கப்பல்ல இருந்து 70 டிகிரி திருப்பி லெஃப்ட் சைடு எடுத்து அந்த கப்பல்ல இருந்து வெளியே போறாரு. அப்ப ஆர்பகோஸ்ட் ஒரு வித்தியாசமான விஷயத்தை கவனிக்கிறாரு. அந்த கப்பல்ல யாருமே இல்ல, ஒரு மனிதர் கூட இல்ல. அண்ட் மெக்ஸ்வீனி சொன்ன மாதிரி ஒரு ரத்தம் நிறைந்த பேய் ஒண்ணு அந்த கப்பலின் கேப்டனா இருந்துச்சு. கப்பலை திருப்பிட்டு போயிட்டு இருக்க பணியாளர்கள் எல்லாம் ஜன்னல் வழியா அந்த கப்பலை பார்க்க தொடங்குறாங்க. அப்போ அந்த கப்பல்ல அந்த கப்பல் முழுக்க யாரும் இல்ல. ஆனா அந்த வெள்ளை நிற கப்பலானது கருப்பு நிறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருந்துச்சு. கருப்பு நிறமா மட்டுமல்ல, ஏதோ பழைய கால கப்பல் போல அந்த ஒரு கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனேயே பணியாளர்கள் எல்லாருமே பயந்தே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பணியாளர்கள் கண்ணுல ஒரு வித்தியாசமான விஷயம் தென்படுது. அது என்னன்னா, இவங்க மேல பார்த்தாங்களோ ஒரு பெண்ணின் உருவம், அதே பெண்ணின் உருவம் இப்போ ஒரு மனிதனின் வடிவில கடல் மேல உடல் நிறைய ரத்தத்தோட நிர்வாண கோலத்துல இவங்களை பார்த்து முறைச்சு நின்னுகிட்டு இருந்துச்சு.